என்னுடைய பேர் ஆனந்தி அம்மா. இன்றைக்கி அற்புதமான ஒரு நாள். சிறுவாபுரியில் இருக்கிற வேலை வணங்கிவிட்டு கார்த்திக் அவர்கள் மூலமாக, வசந்தகுமார் அவர்கள் மூலமாக, தாமரை சிவமையா மூலமாக இன்றைக்கி அந்த வேலை வணங்கிவிட்டு இன்றைக்கி இந்த இடத்துல நாங்கள் உங்களிடத்துல பேசுகிறோம். நான் வந்து இந்த சென்னையில் யார் அனாதையாக இறந்து போகிறாங்களோ அவங்களெல்லாம் எடுத்து அடக்கம் பண்ணுறது என்னுடைய வேலை. ஓடி ஓடி அடக்கம் பண்ணுவதே என்னுடைய நோக்கமாக இல்லாமல் இது வராமல் இருப்பதற்காக அடுத்த தலைமுறையை நான் இப்போ சந்திச்சிட்ருக்கிறேன். இந்த அனாதையாக இறந்தவர்கள் எடுத்து அடக்கம் பண்ணதில் ஒரு சித்தர் எடுத்து அடக்கம் பண்ணியிருக்கேன். அந்த சித்தரோட ஆன்மா என்ன செய்யணும்னு நினச்சதோ அதை என் மூலமாக இப்போ செய்ய வைக்கிறாரு. இது சித்தரோட பூமி, இது ஆன்மீக பூமி. ஆன்மீகம் தலைப்பதற்கும் அடுத்த தலைமுறைக்கு இந்த ஆன்மீகத்தை புகட்டுவதற்கும் நான் இப்போ தமிழகம் எங்கும் சுற்றுப்பயணம் வந்து கொண்டிருக்கிறேன். ஒரு மனிதன் இறந்தால் அவனுடைய சரீரம் அழியுமே தவிர ஆன்மா அழியாதது. இனி ஒரு அநாத பிணங்களோ முதியோர் இல்லங்களோ வராமல் இருக்க வேண்டும் என்றால் அடுத்த தலைமுறைக்கு ஆன்மீகத்தோடு கலந்த விழிப்புணர்வை இன்றைக்கி நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். அப்படி ஒரு வாய்ப்பில் நாங்கள் இந்த இடத்துல வந்ததற்கு ரொம்ப மகிழ்ச்சி. ராமேஸ்வரத்துலேருந்து கணேச பண்டார சுவாமி அவர்கள் வருகை தந்திருக்கிறாங்க. அந்த ஊரில் நிறைய நாங்களும் நிறைய ப்ரோக்ராம்லாம் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி இன்னும் தொடர்ந்து எல்லா இடங்கள்லையும் இந்த நிகழ்ச்சிகளை கொண்டு போவதற்காக இருக்கிறோம். அதில் எல்லாரும் உதவியாக இருந்து செயல்படணும். நான் பிறப்பில் இந்து. இது சித்தருடைய பூமி, இது ஆன்மீக பூமி. ஆன்மீகம் தலைப்பதற்காக, ஆன்மீகத்தை அடுத்த தலைமுறைக்கு சென்று கொண்டு செல்வதற்காக முழுமையாக என்னை அர்ப்பணித்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம். முழுமையான வெற்றி பெற்று அனைத்து மக்களும் நல்ல சுகத்துடனும் நல்ல ஆயுசுடனும் நல்ல வருமானத்துடனும் வாழ்க்கையில் முன்னேற்றத்துடனும் மகிழ்ச்சியுடனும் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று இவர்களுக்காக இறைவனிடம், இயற்கையிடம், எனக்குள் இருக்கும் சித்தரிடம், சிவபெருமானிடம் நன்றியோடு பிரார்த்திக்கிறேன். ஆன்மீகம் தலைக்கட்டும், அடுத்த தலைமுறையை சிறந்த தலைமுறையாக உருவாக்குவோம் என்று உறுதி கூறி வாய்ப்பு நன்றி.
ஓம் நம சிவாய. அடியேன் ராமேஸ்வர சுவாமிகள். ராமேஸ்வர புண்ணிய சேத்திரத்திலே சாதுக்கள் சேவை, பொதுமக்களுடைய சேவை, முடியாதவர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், முதியோர்கள், குழந்தைகள் இவர்களுக்கு அன்னதானம் வழங்கி அவர்களுக்கு கல்வி கற்பித்து வருகின்றோம். இன்றைய தினம் நமது மடத்திலே ஒரு அன்னதான மண்டபம் கட்டி கொண்டிருக்கின்றோம். வருகின்ற ஆடி அமாவாசை அன்னதானத்தை முத்தி முன்னிட்டும் இந்த சென்னை பொன்னேரி மக்கள் பொதுமக்களை சந்திக்க இங்கே வந்திருக்கின்றோம். நிறையா மக்களை சந்தித்திருக்கின்றோம். அவர்கள் வீடுகளுக்கு நம்மளுடைய அந்த ராமேஸ்வர புண்ணிய சேத்திரத்தினுடைய ஆசீர்வாதத்தை கொண்டு சென்று அவர்களுக்கு நல்லொழுக்கத்தை போதித்து அவர்களுக்கு விபூதி அணிவித்து ருத்ராட்சம் அணிவித்து ஓம் நமசிவா என்ற மந்திரத்தை போதித்து வருகின்றோம். ஜனாதன தர்மத்தை தலைத்தோங்க செய்ய வேண்டும், சைவ சித்தாந்தத்தை தலைத்தோங்க செய்ய வேண்டும். இதுவே எங்களுடைய நோக்கம். மடாதிபதிகள், பீடாதிபதிகள், சன்னிதானங்கள் செய்யக்கூடிய இது ஒரு பெரிய கடமையாக இருக்கின்றது. கடைக்கோடி மக்களுக்கும் சைவத்தை போதிக்க வேண்டும். இன்னும் அவர்கள் அந்த சைவத்தை தழுவாமல் இருக்கின்றார்கள், தெரியாமல் இருக்கின்றார்கள். அந்த குழந்தைகளுக்கு எங்களுடைய போதனை போய் சேர வேண்டும் என்று இன்றைய தினம் இந்த பொன்னேரி கிராமத்திற்கு, சென்னை பொன்னேரி கிராமத்திற்கு வந்திருக்கின்றோம். மூணு நாளாக பல குடும்பங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கியிருக்கின்றோம். இன்னும் பல குடும்பங்களை சந்தித்து ஆசீர்வாதத்தை வழங்க இருக்கின்றோம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம், அதாவது நாம் நதிகள் பலவாக இருந்தாலும் ஒன்று சேருவது கடலிலே என்பதைப் போல, வழிபாடு எந்த வகையாக இருந்தாலும் சன்மதமாக இருந்தாலும் அந்த வழிபாடுகள் ஒன்று சேருவது ஆதியோகி பரம்பொருள் பாதார விந்தங்களையே. ஆகையினாலே நாம் சிவபெருமானை நம்மளுக்கெல்லாம் குருவாக இருந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்கி, குருபெருமானை வணங்கி இந்த மக்கள் சிறப்புடன் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றோம். அனைவருக்கும் மேலும் அந்த ராமேஸ்வர பர்வதவர்த்தினி சமேத ராமநாத சுவாமியினுடைய அருளும் பொருளும் நல்லாசீர்வாதங்களும் பரிபூர்ணமாக நிறைந்திருக்கட்டும். ஓம் நம சிவாய.